அமெரிக்கா அழியப் போகுதா? டிரம்ப் கிட்ட சொல்லுங்கப்பான்னு உலக பொருளாதார நிபுணர்கள் ஏன் அலறாங்க தெரியுமா? வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எல்லாரும் அமெரிக்காவை நம்பி நாற்பத்தொன்று டிரில்லியன் பணத்தை அங்க போட்டு வச்சிருக்கிறாங்க. இது நம்ம இந்திய பண மதிப்புல கிட்டத்தட்ட முப்பத்தைந்து லட்சத்து அறுபத்தி ஆறு ஆயிரம் கோடி ரூபாய். இதுல ஒரு பெரும் பகுதி, அதாவது மூவாயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று லட்ச கோடி ஒரேடியா வெளியேறப் போகுதுன்னு ஒரு ஆய்வு எச்சரிக்கை விடுத்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் அமெரிக்கா இனி ஒரு பாதுகாப்பான முதலீட்டு இடம் இல்லைங்கிற எண்ணம்தான். அமெரிக்காவோட அரசியல் நிலையற்ற தன்மை, ட்ரம்போட வர்த்தக கொள்கைகள், தேசிய கடன் அதிகரிப்பு இதெல்லாம் அவங்க மேல இருந்த நம்பிக்கையை குறைச்சிடுச்சு. டிரம்ப் பல நாடுகள் மேல அதிக வரி போடுவேன் என்கிறாரு. இது இந்தியா மாதிரியான நாடுகளை கோபப்படுத்துது. இந்த நாடுகள் பல வருஷமா அமெரிக்காவை சுரண்டிட்டு இருக்குன்னு டிரம்ப் சொல்றது உலக நாடுகளை ரொம்பவே எரிச்சலடைய வச்சிருக்கு. அதனால அவரோட வருகை அமெரிக்க பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய ஆபத்தா இருக்குன்னு பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கிறாங்க. அமெரிக்கா பொருளாதார ரீதியா வீழ்ந்தா அது உலக பொருளாதாரம் முழுவதையும் புரட்டி போடும். நம்ம வாழ்க்கையில கூட அதன் தாக்கம் இருக்கும். உங்க வாழ்க்கையில அமெரிக்க பொருளாதாரத்தால் என்ன மாதிரி மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.